திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்திய திருக்குறள் பேரவை நிர்வாகிகள். திருவள்ளுவர் தினத்தை முன்னிட்டு திருக்குறள் பேரவை சார்பில் உலக பொதுமறை தந்த திருவள்ளுவர் தின விழாவையொட்டி திருக்குறள் பேரவை செயலாளர் மேலை பழனியப்பன் தலைமையில் கரூர் வட்டாட்சியர் அலுவலகம் முன் சங்ககால புலவர்கள் நினைவு தூண் அருகில் திருவள்ளுவர் உருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். கரூர் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் உள்ள வள்ளுவர் கல்லூரி முன்பு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். பின்னர் திருவள்ளுவரை போற்றி உருது மொழி எடுத்துக்கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தமிழ் அறிஞர்கள், ஆர்வலர்கள், குறள் நெறியாளர்கள், திருக்குறள் பேரவை சார்ந்த பலர் கலந்து கொண்டனர்.
மாட்டு பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு.
புகழ் புரிந்தார் மாட்டு. புகழ் புரிந்தார் மாட்டு.
பொறிவாயில் ஐந்தவித்தார்.
வள்ளுவம் வள்ளுவம் வள்ளுவத்தை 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 வள்ளுவத்தை.
அறவாழி அந்தணர் தாழ் சேர்ந்தார் கல்லால் பிறவாழி நீந்தல் அரிது. கோழி பொறியின் பிறவி பெருங்கடல் நீந்தவர் நீந்தார் இறைவனடி சேராதார். நன்றி.
அன்பிற்குரிய அதன் கருத்துக்களை என் வாழ்வியலில் கடைபிடித்து வளரும் தலைமுறைக்கு எடுத்து கூறி வள்ளுவத்தை போற்றிட மனமாற உறுதி எடுத்துக் கொள்கிறேன்.